கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களோடு சத்தியத்தை பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். கிறிஸ்தவர்கள் பொங்கல் கொண்டாடலாமா என்ற கேள்வி அநேகர் மத்தியிலே எழும்பி எழும்பிற்று. பொங்கல் தினத்திலே வெளியே சென்று பார்க்கும்போது, ஒரு சில திருச்சபையிலே பார்க்கும்போது அங்கே கிறிஸ்துவ அஹ், அங்கி போட்டக்கூடிய அவர்கள் திருச்சபையிலே வாசலில் வைத்து அஹ், கரும்பு வைத்து பொங்கல் வைத்து கிறிஸ்துவராக சேர்ந்து ஒரு சில திருச்சபையிலே கொண்டாடுகிறார்கள். ஸ்டார்ஸ்லேயும் யூடியூப்லேயும் பார்க்கும்போது அதை எடுத்து அஹ், கிறிஸ்துவ ஆலயத்தின் வெளியிலே பொங்கல் கொண்டாடப்பட்டு ஒரு சில அஹ், போதகர்மார்கள் கொ- கொட்டு அடித்து கொண்டாட்டம் கொண்டாடுகிறார்கள். அநேகர் கிறிஸ்துவ மத்தியிலே இந்த சூழ்நிலை எல்லோருக்கும் ஒரு சிந்தனையை தூண்டி, கிறிஸ்தவர்கள் பண்டிகை கொண்டாடலாமா? ஆசாரியர்கள் போதகர்கள் திருச்சபை வாசலிலே வைத்து கொண்டாடுகை இந்த பொங்கலை கொண்டாடும் போது மற்றும் உள்ள விசுவாசிகளுடைய மனதிலே இது ஆழமாக சிந்திக்க தோன்றியது. இருபத்தி ஆறாம் ஆண்டு இவ்வளோ ஆரம்பித்து சீக்கிரத்திலே தீர்மானம் எடுத்து கிறிஸ்துக்குள் வாழ்ந்து கொள்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் இந்த பொங்கல் கொண்டாட்டம் மனதிலே எழும்பி கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா என்று சொல்லி அநேகருடைய மனதிலே சிந்தனை தூண்டியதை அஹ், கேள்விப்பட்டேன். ஒருவேளை ஆண்டவருக்காக அஹ், ஓய்வு நாளை எப்படி ஆசரிக்கலாம், அல்லது எப்படி சீக்கிரம் எழும்பி நாம் ஜெபிக்கலாம், எப்படி வேதம் வாசிக்கலாம், எப்படி ஊழியம் செய்யலாம் என்று சொல்லக்கூடிய கேள்வி எழுவவில்லை. பொங்கல் கொண்டாடலாமா என்கிற ஒரு ஆர்வத்தை எப்படி வந்தது? பிசாசானவன் எப்படி கிறிஸ்துவ மக்களை அழித்து கொண்டிருக்கிறான்? பண்டிகை என்று சொல்லி உலகம் கொண்டாடும் போது அதில் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து இன்னைக்கு கொண்டாடுகிறார்கள். அஹ், பொங்கல் பண்டிகை மாத்திரமல்ல, தீபாவளி இப்படிப்பட்ட பண்டிகை வரும்போது அஹ், கிறிஸ்துவ பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுப்பதும் அதில் வெளியே வெடிப்பதும் மக்களோடு சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்யும்போது அஹ், அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை ஈடுபட வைக்கிறார்கள். இதனால் பிள்ளைகளுடைய அஹ், ஆவிக்குரிய காரியம் எப்படி கெட்டு போகிறது, அது தவறில்லை என்று சொல்லி செய்கிறார்கள். இந்த கொண்டாட்டம் எப்படி வந்தது என்று சொல்லி பார்க்கும்போது தமிழர் திருநாள் அல்லது கல்ச்சர் என்று வரும்போது ஒவ்வொரு பண்டிகையிலும் பிசாசானவன் ஒரு தெய்வத்துடைய வழிபாடை வைக்கிறான். இந்த பண்டிகை கொண்டாட்டத்தின் போதே அந்த வழிபாடை மறைமுகமாக திணிக்கிறான் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. யாத்திரையாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கும் போது இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது, கோதுமை அரிப்பின் முதல் பலனை செலுத்தும் ஏழு வாரங்களின் பண்டிகையும் வருஷ முடிவிலே சேர்ப்பு கால பண்டிகையும் ஆசரிப்பாயாக. இந்த வசனத்தை வைத்து பழைய ஏற்பாடிலே பண்டிகை கொண்டாடப்பட்டனாக. அரிப்பின் கொடையை கதிர் கொண்டு வந்து படைத்தார்களே, அப்படின்னால் கிறிஸ்தவர்கள் இந்த பண்டிகை கொண்டாடலாம் என்ன? வேதத்தில் சொல்லப்பட்ட பண்டிகை வேற, இந்த பண்டிகை வேறு என்பதை நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தை மாதம் முதல் தேதியிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் வேதத்திலே நீங்கள் வாசிக்கும் போது முதலாம் மாதம் பதினான்காம் தேதி என்று சொல்லி வாசிக்கும்போது இந்த மாதத்திலே நான் பார்க்கும்போது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி வந்திருக்கிறது. இதை வைத்தும் இதுதான் பைபிளில் சொல்லப்படுதா என்று சொல்லி அநேகர் பொங்கல் கொண்டாடலாம் என்று சொல்லி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் எப்படி இதை எடுத்துக்கொள்வது என்று எண்ணி பார்க்க வேண்டும். இது பழைய ஏற்பாடு காரியத்திற்கும் ஒத்து போகிறது என்று சொல்லி இந்த பண்டிகை நாட்களுக்கு அவர்கள் ஒத்து போகிறார்கள். அநேக பேரிலே ஓய்வு நாளை குறித்து சொல்லும்போது பழைய ஏற்பாடு ஒழிந்து விட்டது, இப்பொழுது நாம் புதிய ஏற்பாடு கிறிஸ்துவாக இருக்கிறோம் என்று சொல்லி அநேகர் சொல்கிறார்கள். ஏதாவது ஒரு காரியம், நிகழ்ச்சி, அவர்களுக்கு பிடித்தமான ஒரு காரியம் வரும்போது பழைய ஏற்பாடு சம்பவத்தை எடுத்துக்கொண்டு வைக்கிறார்கள். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று சொல்லி பிசாசானவன் தீர்மானிக்கக்கூடிய காரியங்களை இன்னைக்கு விசுவாசிகள் மத்தியிலே மறக்கடிக்கப்பட்டுள்ளான் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, யாத்திரையாகமம் முப்பத்தி நான்கிலே நாம் பன்னெண்டிலிருந்து பதினேழு வரை வாசிக்கும்போது எப்படி சொல்கிறார் என்று சொல்லி வாசிக்கும்போது, நீ போய் சேர்கிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடி எச்சரிக்கையாயிரு, பண்ணினால் உன் நடுவில் கண்ணியா இருக்கும். அவருடைய பலிபீடங்களை இடித்து அவர்கள் சிலைகளை தகர்த்து அவர்கள் தோப்புகளை வெட்டி போடுங்கள். கர்த்தருடைய நாமம் எரிச்சலுள்ளவர் என்பது அவர் எரிச்சலுள்ள தேவனே, ஆகையால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். அந்த தேசத்தின் குடிகளோடே உடன்படிக்கை பண்ணுவாயானால் அவர்கள் தங்கள் தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றி தங்களுடைய தேவர்களுக்கு பலியிடுவார்கள். ஒருவன் உன்னை அழைக்கையில் நீ போய் அவன் பலியிட்டு புசிப்பாய் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் குமாரத்திகளில் குமாரருக்கு பெண்களை கொள்ளுவாய், அவர்கள் குமாரத்திகள் தங்கள் தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றுவதும் அல்லாமல் உன் குமாரரையும் உன் தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றும்படி செய்வார்கள். வார்க்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம் என்று சொல்லி இங்கே வாசிக்கிறோம். ஒவ்வொரு பண்டிகையிலும் இந்து மார்க்க பண்டிகைகளும் ஒரு தெய்வத்தை வழிபடுகிறார்கள். இது ஆண்டவர் நாம் வாசிக்கும்போது விக்கிரகம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். சௌர மார்க்கமாய் பின்பற்றினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளை, பொங்கல் வேறு, வேதத்தில் சொல்லப்பட்ட பண்டிகைகள் வேறு. ஒவ்வொன்றும் தேவனை நீங்கள் நானும் மகிமைப்படுத்த வேண்டும். ஒருவேளை தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய பிள்ளைகள் தமிழர்கள் பண்பாடு என்று சொல்லி ஏமாந்து போயிடக்கூடாது. ஒருவேளை நமக்கு விடுமுறை கொடுக்கலாம், நாம் தமிழராக இருக்கலாம். ஆனால் நம்முடைய சத்தியம் என்ன சொல்கிறது, நாம் படித்த போதனை என்ன என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது, ஏமாற்றம் அடைந்தக்கூடாது. அநேகர் சொல்றார்கள் இது வந்து ஒரு பாரம்பரிய பண்டிகைகள் என்று சொல்லி சொல்கிறார்கள். வேதத்திலே வாசிக்கிறோம், பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்கை அவமானிக்கிறீர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். மத்தேயுவிலே பாரம்பரியம் என்று சொல்லி இந்த ஐடியல் வர்ஷிப், இந்த பண்டிகை மூலமாக எந்த ஒரு விக்கிரகத்தை ஆராதனைக்கும் இரண்டாவது கற்பனையும் முதலாவது கற்பனையும் மீறக்கூடாது என்பதை அறிந்திட வேணும். நல்லா கவனித்து பாருங்க. இந்த பொங்கல் பண்டிகை என்று சொல்லி பார்க்கும்போது பொங்கல் வைத்து சூரியனை வணங்குகிறார்கள். அப்போ சூரியன் என்பது தேவனால் படைக்கப்பட்டது. படைத்தவரை விட்டு சிருஷ்டிகரை விட்டு விட்டு சிருஷ்டிகரை சிருஷ்டித்த பொருளை வணங்குகிறார்கள். சூரிய பகவான், சூரியனை வர்ஷிப்படுவது பொங்கல் செய்து. இப்படிதான் ஒவ்வொரு பண்டிகையிலும் ஒரு கற்பனையை நாம் மீறுகிறோம். தேவனை விட்டு விட்டு அந்நிய தேவர்களை, ஆண்டவர் சொல்வார், என்னை என்று வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லி கற்பனையை மீறக்கூடிய அளவுக்கு இந்த பண்டிகை கொண்டாட்டத்திலே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் செய்கிறார்கள். பொங்கலை வெளியே வைத்து அதை பொங்கல் வைத்து பொங்கும்போது சூரியன் என்று சொல்லி சூரிய பகவானை வணங்குகிறார்கள். நான்காம் நாள் படைக்கப்பட்ட தேவனால் உண்டாகிறது சொல்லி படைக்கப்பட்ட அந்த சூரியனை வணங்குகிறார்கள். கலாச்சாரம் என்று பார்க்கும்போது இப்படிப்பட்ட சூழ்நிலை. ஒருவேளை தீபாவளி என்று சொல்கிறார்கள். தீபாவளி என்று பார்க்கும்போது நரகாசுரனை அவர்கள் மகிமைப்படுத்துகிறார்கள் தீபத்திரளை வைத்து. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விக்கிரகங்கள் இருக்கிறது. தேவனை விட்டு விட்டு அந்நிய தெய்வங்களை கொண்டு வந்து மகிமைப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் இப்படி ஒரு கொண்டாட்டம் இருக்கிறது என்று அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் என்று சொல்லி ஒரு பண்டிகை கொண்டாடுகிறார்கள். விலங்கு வைத்துக்கிற எல்லோரும் அந்த மாடை சுத்தம் செய்து கழுவி அந்த மாட்டுக்கு பொட்டு வைத்து கொண்டாடுகிறார்கள். இது எங்கே ஆரம்பித்து என்று பார்க்கும்போது சீனாய் மலைக்கு மோசே பத்து கற்பனை வாங்கும்போது ஆரோன் ஒரு காளை கன்றுக்குட்டியை வார்க்கப்பட்டு அங்கே வணங்கினான். அப்பொழுது மோசே வரும்போது விக்கிரகத்தை வணங்கினான்னு சொல்லி அந்த பத்து கற்பனை உடைத்து மீண்டுமாய் இந்த பத்து கற்பனை கொடுக்கப்பட்டது. இந்த காளை வணக்கம் அங்கேயே ஆரம்பித்து இன்றும் முடியவில்லை.
அந்த பசுவை வணங்குதல் அல்லது காளையை வணங்குதல், காளை கன்றுக்குட்டியை வணங்குதல் என்று சொல்லி மாட்டுப் பொங்கல் என்ற அடிப்படையிலே ஆண்டவரால் உண்டாக்கப்பட்ட விலங்குகளை, மாடை ஆண்டவரால் படைக்கப்பட்டது. அந்த படைக்கப்பட்ட ஒரு விலங்கை, ஒரு ஜந்துக்களை வணங்கக்கூடிய அளவுக்கு மாட்டுப் பொங்கல் என்று சொல்லி அதற்கு கற்பூரம் காற்றி வணங்குகிறார்கள். நாம் தேவனுக்கு பிரியமானவர்களே, நாம் எப்படி யோசிக்கிறோம், எப்படி சிந்திக்கிறோம், நம்முடைய ஆவிக்குரிய காரியம் என்ன, இந்த பண்டிகை நிமித்தம் நமக்கு என்ன ஒரு காரியம் வருகிறது என்பதை நீங்கள் நானும் மறந்து போகக்கூடாது. ஒவ்வொன்றிலும் தேவனுடைய கற்பனை இருக்கிறது. தேவனுடைய கற்பனை அவமாக்கிறீர்கள் என்று சொல்லி வேதத்தை நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, எப்படிப்பட்ட ஒரு பண்டிகை, இல்லாத ஒரு காரியத்தை கிறிஸ்துமஸ் என்று சொல்லி வேதத்திலே இல்லை, ஆனால் அதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுகிறோம். எதையெல்லாம் ஆண்டவர் செய்ய சொன்னாரோ அதை நீங்கள் நானும் செய்யாதபடி இருக்கின்றோம். வெளிப்படத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு வசனத்தை இறுதியாக சொல்லி நான் முடிக்கிறேன். யாத்திரையாகமம் பதினான்கிலே வாசிக்கும் போது ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள். இதெல்லாம் தேவனை மகிமைப்படுத்துகிறது. நாம் கொண்டாடக்கூடிய பண்டிகை அது புது வருஷமாக இருக்கட்டும். புது வருஷத்திலே ஏன் அதை நாம் கொண்டாடுகிறோம் என்று பார்க்கும்போது ஆண்டவருக்கு பழைய வருடத்திற்கு நன்றி சொல்லி புதிய வருடத்தை வரவேற்கிறோம், தீர்மானம் செய்கிறோம், ஆண்டவருக்கு சோத்திரம் சேர்க்கிறோம். எனவே நாம் கொண்டாடக்கூடிய பண்டிகை பொங்கல் கொண்டாடலாம் என்று பார்க்கும்போது வேதத்திலே எந்த ஒரு ஆதாரம் இல்லை. பொங்கலோடு சேர்ந்து ஒரு விக்கிரகம் இருக்கிறது, மாட்டு பொங்கலோடு சேர்ந்து ஒரு விக்கிரகம் இருக்கிறது. ஆண்டவரை மாத்திரம் நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாய் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதை செய்தாலும் தேவனை மகிமைப்படுத்துகிறோமா என்பதை அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதை நம்முடைய பிள்ளைகள் பார்க்கிறார்கள். பிள்ளைகளுக்கு சாட்சியாக நம்முடைய சத்தியத்தை சத்தியமாய் கடைபிடித்து வாழும்போது நிச்சயமாகவே நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை இருப்பார். நம்முடைய சாட்சி தான் மற்றவர்களுக்கு சாட்சி. எதை செய்தாலும் மற்றவர்கள் பார்க்கிறார்கள், இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் வித்தியாசமானவர்கள். இதிலிருந்து வித்தியாசத்தை நீங்கள் நான் காட்ட வேண்டும். ஊரோடு சேர்ந்து ஒன்று சேர்ந்து எல்லாம் நமக்கும் ஒன்று தான் அப்படி சொல்லி போயிட்டால் நம்முடைய சத்தியம் என்ன என்பதை மறந்து விடுவோம். எனவே நீங்கள் வசிக்கிற இடத்திலே சாட்சியாக வாழ வேண்டும், தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். எல்லா விதத்திலும் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று நீங்கள் செய்ய வேண்டும். அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழத்தக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.